விழுப்புரத்தில் மழையால் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியா இருக்கு என அமைச்சர் ponmudi முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வீடியோ கால் செய்து பேசினார். அப்போது எங்களுக்கு வீடு இல்லை என ஒருவர் புலம்பும் போது ponmudi உடனே கடுப்பாகி போனை திருப்பிய சம்பவம் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. பெஞ்சல் புயலால் பெய்த கனமழை விழுப்புரத்தையே புரட்டி போட்டது. அதிலும் அதிகமாக பாதிக்கப்பட்டது marakkanamதான். குடிசை பகுதிகளில் வசித்து வந்த நரிக்குறவர்கள் தங்களுக்கு உதவ வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பின்னர் அவர்களை பத்திரமாக அழைத்து வந்து முகாம்களில் தங்க வைத்தனர். மழை குறைந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அமைச்சர் ponmudi ஆய்வு மேற்கொண்டார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வீடியோ கால் செய்து வெள்ள பாதிப்புகள் குறித்து விளக்கம் கொடுத்துள்ளார். நரிக்குறவர்கள் அருகில் இருப்பதாக சொல்லி அவர்களிடம் பேச கொடுத்தார் ponmudi. பெண் ஒருவர் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது குறுக்கே வந்த ஒருவர் வீடு வாசல்தான் இல்லை ஐயா என்று சொன்னது ponmudi போனை அவர்களிடம் இருந்து திருப்பினார். பின்னர் அருகில் இருந்தவர்கள் இதையெல்லாம் சொல்ல வேண்டாம் என சைகை காட்டினர். ஆனால் அந்த நபர் விடாமல் அதையே சொல்லிக் கொண்டிருந்ததால் கடுப்பான ponmudi சும்மா இருயா என கோபமாக பேசினார். பின்னர் அந்த நபர் கத்திக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்து சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி விமர்சனத்தில் சிக்கியுள்ளது. மக்களை தங்களுடைய குறைகளை கூட சொல்ல விடாமல் தடுப்பதாக ponmudiக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
டவுன்லலாம் நிற்கிது. வேறு ஒன்றும் அதிக இது இல்லைங்க. ஒரு 3 4 மாடு 2 ஆடு செத்து போச்சு, அவ்வளோதான். மனித உயிர்களுக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. நேற்று வந்து கலெக்டர் எல்லாமே சேர்ந்து எல்லாம் அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த குறவர் அம்மா ஒன்று பேசுங்க உங்ககிட்ட.
வணக்கம் ஐயா. பார்த்துக்கினாங்க, உணவு கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, காஃபி டீ பசங்களுக்கு பிஸ்கெட் எல்லாம் கொடுத்தாங்க. பள்ளிக்கூடம் பெரிய பள்ளிக்கூடத்துல ஓட்டு போகிற இடத்துல தான் நல்லா தங்க வச்சு நல்லா பார்த்துக்கினாங்க. நல்லா அதிகாரிங்க, நல்லா சாருங்க.
எங்களுக்கு வீடு வாசல் தான் இல்லைங்க ஐயா.
வீடு வாசல் ஒன்று தான் இல்லை.
வீடு வாசல் தான் இல்லை. இந்த மரக்காணத்துல மண்ணே இல்லையா தலைவரே.
ஒரு 25
நாங்கள் மட்டும் வாய் மூடிக்கோன்னு இருந்தா எப்படிதான்? ஐயா 3 சென்ட் கொடு. பாதி பேருக்கு ரேஷன் கார்டு இருக்குது, பாதி பேருக்கு ரேஷன் கார்டு இல்லை.
வீடு பக்கத்தில் வீடு.
அதுதான் உங்க புண்ணியம். சோறு போட்டி புண்ணியம் இல்லை, எதுவுமே புண்ணியம் இல்லை. அதான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. 4 தலைமுறை கிடக்குறோம், எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி இல்லை. இப்போ நீங்கள் அள்ளி அள்ளி கொடுத்துடுவீங்க. அது முதலமைச்சர் எங்கள் குறைய சொல்கிறோம். பாய் கம்மி இருங்க, எங்கள் குறைய சொல்கிறோம். நாங்கள் அடிபட்டது, சத்தது, போயிட்டது, எங்கள் குறைய சொல்கிறோம்.